லஞ்ச ஒழிப்பு டிவிஎஸ்சி இங்கேயும் இருக்கு, கூட்டணி வேணும் அப்படின்றத அதிமுகவுக்கான பகிரங்க.
தரைகுறைவா யார் ஆரம்பிக்கிறது? நானும் பிஜேபியில் ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த மாதிரி அடிச்சு ஆடுங்கன்னா என்ன ஆகும்? இதை விட மோசமா பேசுறவங்க இருக்காங்க. எனக்கு சொல்ல தெரியும், Phone பண்ணி நான் அப்படியே படாத மாதிரி இருந்துக்கிறேன், நீ அடிச்சாடுனா அவங்க பேசுவாங்க. தவறு. பேசினா நேரா பேசணும், வார்த்தைகள்ல சரியா இருக்கும். தனி மனிதனை அசிங்கப்படுத்தக்கூடாது, கேவலைப்படுத்தக்கூடாது, சிறுமைப்படுத்தக்கூடாது. எனக்கும் செய்ய தெரியும். இதே அரசியல் பற்றைய தமிழ்நாட்டை நானும் ரெண்டரை வருஷமா சுத்தி அடிச்சுட்டு இருக்கேன். எங்கிட்டயும் அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. அடிச்சு பேசுனா பேசுவாங்க, நான் செய்ய மாட்டேன். நேருக்கு நேரா பேசுவேன், பிரச்சனையா Phone எடுத்து பேசுவேன். சும்மா மேடை இருக்கு, மைக் இருக்குன்னு நைட்டு நான் யாருக்கும் சொல்லு. டிவிஎஸ்சி என் கண்ட்ரோல்லையா இருக்கு? டிவிஎஸ்சி நானா சீஃப் மினிஸ்டர், நானா ஏடிஜி இன்டர்னா? யாருக்கு நான் சொல்ல? அதாவது எனக்கு கூட்டணி வேண்டாம், அது என்ன போக்கு? எனக்கு கூட்டணி வேண்டாம், அது என்ன போக்கு? எனக்கு கூட்டணி வேண்டாம்னு யாரும் சொல்ல முடியாது. தனி மரம் எப்பவும் தோப்பாகாது, அரவணைச்சு தான் போகணும். எல்லோருக்கும் எல்லோரும் தேவை. ஒரு தனி மரத்தை வச்சு நான் தனியா இருப்பேன்னா புயல் வரும்பொழுது முதல்ல அந்த தனி மரம் தான் காணாம போகும். அதனால நான் சொல்வது எல்லோருக்குமே அரசியல் பிரச்சனை இருக்கு. ஃப்ரீ ஆனீங்கன்னா டிஎம்கே அட்டாக் பண்ணும், நாங்க ஃப்ரீ ஆனா இன்னொருத்தர் அட்டாக் பண்ணுவாங்க. சோ ஒரு ஜனநாயகத்துல அனைவரும் அனைவரையும் ஒருங்கிணைத்து அனுசரிச்சு தான் போகணும். அதனால் யாரும் வந்து எனக்கு வேண்டான்னு சொல்ற அளவுக்கு தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட பலசாலிகள் நிறைய பார்க்கிறேன். நாங்க நிர்பந்திக்கல, சொன்னதுக்கு பதில் கூட்டணி வேண்டாம், எங்க தயவுல தான் ஜெயிக்கணும். இதென்ன பேச்சு? இதென்ன பேச்சு? என் பாரதிய ஜனதா கட்சி தொண்டை வேலை செய்யலையா? அவன் போய் கீழே போய் நிக்கலையா? அவன் போய் மலையில போய் நிக்கலையா? அவன் வீடு வீடா போலியா? தன்மானத்தோடு இருக்கணும், அது முக்கியம். வெற்றி தோல்வி ரெண்டாவது. தன்மானத்தோடு இல்லைன்னா அந்த வெற்றியை கிடைச்ச என்ன பிரயோஜனம்? தன்மானத்தோடு அரசியல் பண்ணணும். அப்பதான் நம்ம இலக்கு சரியா இருக்கும். எதுக்கு அரசியல் வந்தோமோ அதுவும் சரியா இருக்கும். நம்மளுடைய பிரின்சிபலை விட்டு கொடுக்க முடியாதுன்னா இதான் பாரதிய ஜனதா கட்சி. எல்லோரையும் அரவணைச்சு தான் போறோம். யாரை சிறுமைப்படுத்தி இருக்கின்றோம்? பேச்சு யார் ஆரம்பிச்சது? தரைகுறைவா யார் ஆரம்பிக்கிறது? நானும் பிஜேபியில் ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த மாதிரி அடிச்சு ஆடுங்கன்னா என்ன ஆகும்? இதை விட மோசமா பேசுறவங்க இருக்காங்க. எனக்கு சொல்ல தெரியும், Phone பண்ணி நான் அப்படியே படாத மாதிரி இருந்துக்கிறேன், நீ அடிச்சாடுனா அவங்க பேசுவாங்க. தவறு. பேசினா நேரா பேசணும், வார்த்தைகள்ல சரியா இருக்கும். தனி மனிதனை அசிங்கப்படுத்தக்கூடாது, கேவலைப்படுத்தக்கூடாது, சிறுமைப்படுத்தக்கூடாது. எனக்கும் செய்ய தெரியும். இதே அரசியல் பற்றைய தமிழ்நாட்டை நானும் ரெண்டரை வருஷமா சுத்தி அடிச்சுட்டு இருக்கேன். எங்கிட்டயும் அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. அடிச்சு பேசுனா பேசுவாங்க, நான் செய்ய மாட்டேன். நேருக்கு நேரா பேசுவேன், பிரச்சனையா Phone எடுத்து பேசுவேன். சும்மா மேடை இருக்கு, மைக் இருக்குன்னு நைட்.